அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நிகார் எண்ணப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டு இருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்து ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் என்று அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 1இலிருந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இங்கு பார்க்கிறோம். எந்த மனிதன் சுதந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் தனக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சில மனிதர்களை பிரித்தெடுத்து அவர் தம் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசத்திற்கும் தான் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களுக்கும் அவர் அனுப்புகிறார். ஜனங்களுக்கு உதவியாக ஜெபிப்பதற்காக, அவருடைய வியாதிக்காக ஜெபிப்பதற்கு, அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவதற்கு அனுப்புகிறார். சில நேரங்களில் நாமே முடிவு செய்து கொள்ளுவோம், நான் இந்த பகுதிகளுக்கு ஊழியத்திற்காக போகிறேன், நான் இந்த இடங்களுக்கு தான் நான் செயல்பட போகிறேன், இந்த இடத்தில் தான் நான் வேலை பார்க்க போகிறேன், எனக்கு இந்த வேலை தான் பிடிக்கும், எனக்கு இதுதான் சரி என்றெல்லாம் நாமே சில நேரங்களில் முடிவு செய்து விடுவோம். ஆனால் வேதம் இங்கு குறிப்பிடுகிறது, பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பாரானால் பலவிதமான ஆலோசனைகளை தேவன் நமக்கு கொடுத்து நல்ல வழிகளில் நம்ம நடத்துவார். அவர் நடத்துகிற வழி அநேக ஜனங்களுக்கு ஒரு விடுதலையாக இருக்கும். அது அநேக ஜனங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்கும். மாம்சத்தின்படி நம் நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய இருதயத்துக்கும் அது நன்மையாய் காணப்படும். ஆனால் அதில் கர்த்தருக்கு ஒருபோதும் பிரியம் இருக்காது. தேவனுக்கு எது பிரியம் என்று நீங்கள் நிதானித்து பார்த்து செய்யுங்கள். ஏனென்று சொன்னால், தாவீது செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் பிரியமாய் இருந்தார். என்ன காரியம் தேவனுக்கு பிடிக்கும் என்று சொல்லி தாவீது ஆராய்ந்து பார்த்து செய்ய ஆரம்பித்ததினால் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று சொல்லி. நீங்களும் கூட தாவீதை போல தேவனுக்கு பிடித்தமான காரியங்களை செய்வீர்களானால் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஒரு தேசம் பாவத்தில் இருப்பதை நோக்கி ஆண்டவர் யோனாவை குறித்து சொல்லுகிறார், யோனாவே, நினிவோ தேசத்தில் பாவம் பெருகினபடியினால் அது என் சமூகத்துக்கு வந்து எட்டினது. எனவே இந்த நினிவோ தேசம் மனம் திரும்பும்படி இந்த தேசத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், இந்த தேசத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட வேண்டும் என்று ஆண்டவர் அனுப்புகிறார். அந்த யோனாவை பாருங்கள்.
தனக்கு பிடித்தமான இடங்களில் உட்காருவதும், தனக்கு பிடித்தமான இடங்களுக்கு போவதும், தான் ஒரு சுதந்திரமான சுற்றுலா தலங்களுக்கு அமைவது போல தனக்கு இஷ்டமான இடங்களுக்கு ஓடினான். ஆனால் அதன் மேல் கர்த்தருக்கு பிரியமாயில்லை. தேவனுடைய இலக்கு எல்லாம் ஒன்றுதான், பாவிகள் ரட்சிக்கப்பட வேண்டும், பாவிகள் மனம் திரும்பப்பட வேண்டும். இதுதான் தேவனுடைய இலக்கு. அங்கு சொல்ல வேண்டிய செய்தியை மிகுந்த துரிதமாய் சொல்ல வேண்டும் என்பதுதான் தேவன் விருப்பப்பட்டார். எனவே இந்த நோக்கத்திற்காக தான் யோனாவை அங்கு அனுப்புகிறார். யோனா தனக்கு இஷ்டமான இடங்களுக்கு கடந்து போகிறான். யோனாவுக்கு வந்த பிரச்சனைகள் நிமித்தமாக, யோனாவுக்கு வந்த பாடுகள் நிமித்தமாக அநேகர் யோனாவை தூக்கி கடலில் வீசப்படுகிற ஒரு நிலைமை உண்டானது. அப்பேற்பட்ட நிலைமையில கூட அந்த பாவியான மனுஷனாக இருந்த யோனாவை தேவன் நிராகரித்து தேவனுடைய வழி தப்பி ஓடினானே என்று சொல்லி தேவன் அவனை விட்டு விலகாதபடிக்கு ஒவ்வொரு இடங்களிலும் அவனை பாதுகாத்து திரும்ப திரும்ப அவருடைய வார்த்தையை அவன் மேல் வைத்து மீண்டும் அவர் சொன்ன பட்டணத்திற்கே போகும்படி தேவன் நிர்ணயிக்கிறார். இன்றைக்கு தேவன் எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை தேவன் கொடுத்து அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறார். இன்னும் மனிதர்கள் தான் வசதியாகவில்லை, நான் இன்னும் இப்படியே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு செழிப்பு இல்லை, நான் ஊழியம் செய்கிறேன், ஆனால் இன்னும் என் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை என்று சொல்லி தான் இன்னும் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். எரேமியா எடுத்துக்கொள்ளுங்கள். எரேமியா சில நேரங்களில், ஆண்டவரே, நான் உன்னை தொழுது கொள்ளுகிறேன், நான் உன்னை துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், என் வாழ்க்கையில் மாத்திரம் இன்னும் ஒரு வளர்ச்சி வரவில்லை, நான் இப்படியே கிடக்கிறேன். ஆனால் உலகத்தில் பாருங்கள், உலக பிரகாரமான மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் சமாதானம் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி எரேமியா சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் அந்த எரேமியா பார்த்து சொல்லுகிறார், நீ காலாட்படைகளோடு ஓடும்போதே நீ சோர்ந்து போனாயானால் நீ குதிரைகளோடு எப்படி ஓடுவாய் என்று. இன்றைக்கு நீங்கள் தேவனுக்கு துரிதமாய் பயன்படுவதற்கு நீங்கள் யோனாவாய் இருப்பீர்களா, சவுலாய் இருப்பீர்களா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சில நேரங்களில் ஊழியத்தில் அசதியாய் இருப்பதை நினைத்து நாம் வருத்தப்படுவதே கிடையாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் ஏன் சபிக்கப்பட்ட ஜனங்களாய் இருக்க வேண்டும்? தேவனுடைய ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார் என்று சொன்னால் அவருக்கு துரிதமாய் பயன்படுவதற்கு நம்மை தீவிரித்துக் கொள்வோம். எந்த அழைப்பை தேவன் நம்மேல் வைத்திருக்கிறாரோ அந்த அழைப்பை நிறைவேற்றுவோம். அந்த அழைப்பிற்காக ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார்.